வீர நிலத்தில் விடுதலை களத்தில்
வீர நிலத்தில் விடுதலை களத்தில்
விதையாய் விழுந்த வீர மறவர்க்கு
விதையாய் விழுந்த வீர மறவர்க்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாய் மண்ணை மீட்க தன்னை ஈந்த
மண்ணை மீட்க தன்னை ஈந்த
தன்மான தமிழருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தமிழருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வன்பகை முடித்து வரலாறு படைத்த செந்தமிழ் காக்க செருக்களம் சென்ற செம்மாந்த வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இரத்தம் சிந்திய மண்ணை மீட்போம். தலைவர் லட்சியம் தன்னை உயிராய் காப்போம். எறும்புகள் நெருப்பை மொய்க்காது, எமது விடுதலை கனவோ பொய்க்காது. நாம் தமிழர் என்பது வெகுமானம், நம்பிக்கை வெல்வதே இனமானம். மா வீரரின் நினைவை சுமந்து கனவை நோக்கிச் செல்வோம். அறிவாயுதம் ஏந்தி அரசியல் களத்தில் வெல்வோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.